தொலைதூரத்திலே இருக்கிற கியூபாவுக்கு இடர்பாடுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தமிழகத்திலே நாம் அவ்வப்போது பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் கியூபா மக்கள் நீங்கள் தனியாக இல்லை, உங்களோடு நாங்களும் இணைந்திருக்கிறோம் என்கிற வகையில் பல நிகழ்ச்சிகளை நாம் இங்கே நடத்தியிருக்கிறோம். 1992ஆம் ஆண்டு இதே அரங்கில் கியூபா மக்களுக்கான உணவு தானியத்தை வழங்குகிற அந்த நிகழ்ச்சி அன்றைக்கு நடைபெற்று நம்முடைய டாக்டர் கலைஞர் கூட அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். பல தலைவர்கள், பல அரசியல் முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. 2006ஆம் ஆண்டு கியூபா மக்களுக்கு ஆதரவாக ஒரு ஆதரவு இயக்க மாநாடு சென்னையிலே 2 நாட்கள் நடைபெற்று அந்த மாநாட்டிலேயும் டாக்டர் கலைஞர் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த தோழர் சுர்ஜித் அவர்களும் கலந்து கொண்டு பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் அன்றைக்கு கலந்து கொண்டு கியூபாவுக்கு ஆதரவு குரல் நீட்டினார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னால் அலைடா குயர் அவர்கள் இந்தியாவுக்கு வருகின்ற போது அவருக்கு வரவேற்பு நிகழ்ச்சி 2 நாட்கள் பாராட்டு நிகழ்ச்சி நடத்திய அந்த பெருமையும் தமிழ்நாட்டுக்கு உண்டு. எனவே அப்படி அதை தொடர்ந்து இன்றைக்கு மீண்டும் அந்த மக்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அறைகோல் வருகிற போது அதற்கு நாம் ஈடு கொடுக்கிற வகையிலே தமிழகம் முழுவதும் நிதியினை திரட்டி இந்த நிதியினை வழங்குகிற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பின்னாலே பேச இருக்கிற தலைவர்கள் நீண்ட நேரம் பேச நீண்ட விவரங்களை சொல்ல இருந்தாலும் சுருக்கமான சில விவரங்களை சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையிலே 1-2 விஷயங்களை மட்டும் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். கியூபா நாடு ஒரு சின்னஞ்சிறிய நாடு. உலக மக்கள் தொகையிலே 0.01% மட்டுமே சனத்தொகை கொண்டிருக்கிற ஒரு நாடு தான் கியூபா நாடு. மிக எளிய ஏழை நாடு, தீவுகள் அதிகமாக தீவுகளாக இருக்கிற நாடு, போக்குவரத்து வசதிகளில் கூட இல்லாமல் நூற்றுக்கணக்கான தீவுகளை கொண்டிருக்கிற அந்த நாடு. அந்த நாடு காலங்காலமாக அடிமைப்பட்டிருந்த நாடாகத்தான் இருந்தது. நீண்ட நெடுங்காலமாக ஸ்பெயின் நாட்டுக்கு அடிமைப்பட்டிருந்த அந்த மக்கள் அதை எதிர்த்து பல பத்தாண்டுகள் போராடிதான் கடைசியாக விடுதலை பெற்றார்கள். விடுதலை பெற்ற பிறகு அங்கே ஏற்பட்ட சுதந்திர ஆட்சியை பாட்டிஸ்தா என்கிற ஒரு சர்வாதிகார ஆட்சி ஏற்பட்ட போது அமெரிக்க அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு அந்த மக்களை கொள்ளையடிக்கிற அப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடந்த போது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்கிற அடிப்படையிலே மீண்டும் சுதந்திரத்துக்கு போராடுகிற அப்படிப்பட்ட கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார்கள். புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவும் சேவும் சேர்ந்து அந்த மக்களை திரட்டி மகத்தான போராட்டம் நடத்திதான் 1959ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அந்த பாட்டிஸ்டா என்கிற அந்த சர்வாதிகார கூட்டத்தை கியூபா நாட்டை விட்டே விரட்டி அடித்து அந்த மண்ணிலே இடமில்லை என்று விரட்டி அடிக்கிற ஒரு மகத்தான புரட்சியை நடத்தி அங்கே மகத்தான வெற்றி பெற்றார்கள். எனவே அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற அன்றையிலிருந்து 50 ஆண்டு காலம், ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த போராட்டத்திலே மக்கள் ஓயவில்லை. எப்படி ஸ்பெயினை எதிர்த்து போராடினார்கள், பாகிஸ்தாவை எதிர்த்து போராடினார்கள், இப்போது அமெரிக்காவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய ஒரு 200 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டமே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டிருக்கிற ஒரு நாடு என்று சொன்னால் அது கியூபா என்பதை நாம் பெருமையோடு சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த நாடு ஒரு சின்னஞ்சிறிய நாடு, ஒரு ஏழை நாடு. ஆனால் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள முடியும், உலகத்திலே வேற பெரும் பணக்கார நாடுகள், வசதி படைத்த நாடுகள், வல்லரசுகள் கூட சாதிக்க முடியாத சாதனை இந்த மக்களுக்கு படைத்திருக்கிற ஒரு மகத்தான தேசம் கியூபா என்று சொன்னால் மிகையாகாது. ஏழை நாடுதான். ஆனால் மனிதவள குறியீடுகளிலே பல முன்னேறிய நாடுகளை விட முதல் நிலையிலே உயர்ந்திருக்கிற நாடு கியூபா நாடு. 100% கல்வி கற்றிருக்கிற ஒரு மக்களை கொண்டிருக்கிற ஒரு நாடாக இந்த 60 ஆண்டு காலத்திலே அந்த நாடு உயர்ந்திருக்கிறது. 100% கல்வி மட்டும் அல்ல, பிள்ளை சாதாரண கான்வென்ட்லே படிக்க ஆரம்பிப்பதிலே இருந்து பல்கலைக்கழக படிப்பு வரை ஒரு பைசா கூட கட்டணம் இல்லாமல் கல்வியை முழுக்க முழுக்க இலவசமாக வழங்கியிருக்கிற ஒரு சாதனை படைத்திருக்கிற, உலக சரித்திரம் படைத்திருக்கிற நாடு என்று சொன்னால் அது கியூபா என்பதை நம்மால் மறுக்க முடியாது. அதே போல மருத்துவத்திற்காக அந்த நாட்டிலே பிறந்திருக்கிற யார் ஒருவனும் ஒரு பைசா கூட செலவழிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, செலவழிக்க வேண்டியதில்லை. மருத்துவம் பிறப்பிலே இருந்து இறப்பு வரையிலே ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற எல்லா நோய்க்கும் இலவசமான சிகிச்சை அளிக்கிற ஒரு நாடாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது கியூபா நாடு. இன்னும் சொல்ல போனால் அந்த நாட்டிலே 150 பேருக்கு ஒரு மருத்துவர். நம்முடைய நாட்டிலே 10,000 பேருக்கு கூட ஒரு மருத்துவர் கிடையாது. 150 பேருக்கு ஒரு டாக்டரை தயாரித்திருக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொன்னால், இப்படி ஒரு ஏழை நாடு, ஒரு பின்தங்கிய நாடு, 60 ஆண்டு காலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியனுடைய அடக்குமுறைக்கு உள்ளாகி இருக்கிற நாடு, பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கிற நாடு என்று சொன்னாலும் கூட அந்த தடைகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கு இப்படிப்பட்ட சாதனைகளை படைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் சோசலிசம் என்கிற அந்த தத்துவத்தினுடைய மகத்தான சாதனை என்பதை நாம் இன்றைக்கு பெருமையோடு நினைவு கூற வேண்டியிருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே அப்படிப்பட்ட நாட்டை அமெரிக்க ஏகாதிபத்தியம் அடக்கி கொண்டிருக்கிறது. பொருளாதார தடை இன்றைக்கு 140 கோடி மக்களை கொண்டிருக்கிற இந்தியாவை அமெரிக்கா மிரட்டுகிறது. டாரிஃப் என்று மிரட்டுகிற போது நம்முடைய ஆட்சியாளர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய என்ன செய்வது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நாட்டுக்கு அபராதம் போடுவதை கூட நாம் எதிர்க்கக்கூடிய தைரியம் முதுகெலும்பல்லாதவர்களாக இந்த நாட்டு ஆட்சியாளர் இருக்கிறார்கள். ஆனால் 60 ஆண்டு காலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அமெரிக்காவுடைய மூக்குக்கு கீழே இருக்கிற 60 கிலோமீட்டருக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு நாடு 60 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறது. இதுவரையிலே அமெரிக்காவுக்கு விட்டு கொடுத்த அந்த வரலாறே கிடையாது. அந்த நாட்டுக்கு தலைமை தாங்கக்கூடிய புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவுடைய நூற்றாண்டு விழாவை நாம் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிற போது ஏகாதிபத்தியவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற பல தலைவர்கள் இருக்கிறார்கள், பல வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் அதிகமான அளவுக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தாலும் CIA-வாலும் படுகொலை செய்யப்படுவதற்கான முயற்சிகள் திட்டமிட்ட ஏற்பாடுகள் செய்திருக்கிற ஒரு தலைவன் சொன்னால் அது பிடல் காஸ்ட்ரோ என்பதை நம்மால் மறுக்க முடியாது. அவர் மீது எத்தனை முயற்சிகள் தெரியுமா? எத்தனை கொலை முயற்சி தெரியுமா? வித்தியாசமான கொலை முயற்சி எவ்வளவு என்று சொன்னால் 700 முறை CIA அவரை கொல்ல திட்டமிட்டது. அந்த 700 முறையும் அந்த சதிகளை முறியடித்து 90 வயது வரையிலே வாழ்ந்து மறைந்தவர் தான் தோழர் பிடல் காஸ்ட்ரோ. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நாட்டினுடைய தலைவராகத்தான் இன்றைக்கு அவர் இருந்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட நாட்டை இன்றைக்கு அடக்கி ஒடுக்குகிற அப்படிப்பட்ட நிலை, ஏகாதிபத்தியம் உலகத்தையே மிரட்டுகிறது. இன்றைக்கு கியூபாவை பற்றி பேசுகிற போது இந்தியாவுடைய எதிர்காலம் என்னவென்று கேள்வி என்பது இருக்கிறது. உண்மையிலேயே எத்தனை வலுபடைத்த முதலாளித்துவ நாடுகளாக இருந்தாலும் சரி, ஏகாதிபத்தியனுடைய நுகத்தொடியை நொறுக்குகிற அந்த உறுதி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது சோசலிச நாடுகளுக்கு, சோசலிச தத்துவத்துக்கு தான் அது இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு உலகம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இந்த நேரத்திலே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மகத்தான விழா இங்கே நடைபெறுகிறது. ஏற்கனவே நான் சொன்னதை போல 2 முறை இந்த நடந்த விழாவிலே நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நடைபெற விழாவிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த விழாவில் கலைஞர் ஒரு அருமையான கவிதையை வாசித்தார். அந்த கவிதை கியூப மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு கியூபாவிலே ஒலிபரப்பப்பட்டதாக பின்னாடி சொன்னார்கள். அவர் எழுதினார், கியூபா சின்னஞ்சிறிய நாடு, ஆயிரக்கணக்கான தீவுகள் கொண்ட அழகிய தேன்கூடு. தேன்கூடு என்று ஏன் சொல்கிறேன் தெரியுமா? தெரியாமல் அமெரிக்கா கை வைக்கும் போதெல்லாம் கொட்டிவிடும் தேனீக்கள் கியூபாவின் மக்கள். அந்த கூடு காக்கும் காவல்காரர் தான் பிடல் காஸ்ட்ரோ என்ற ரத்தன வரிகளை, வைர வரிகளை எழுதி பிடல் காஸ்ட்ரோவையும் அன்றைக்கு இருந்த கியூபா நாட்டு மக்களையும் பாராட்டிய பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களை சாரும். அந்த வகையிலே தான் இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதெல்லாம் கியூபா மக்களுக்கு ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிற நெஞ்சுறுதியோடு போராடுகிற அந்த நாட்டு மக்களுக்கு கடுமையான நெருக்கடிகள், வெறும் பொருளாதார தடை மட்டுமல்ல. காலையிலே அவர் தூதர் சொன்னார், it is economical war, ஒரு பொருளாதார யுத்தத்தை நடத்துகிறார்கள். நாமெல்லாம் மின்சார வெட்டை அனுபவித்திருக்கிறோம். அரை மணி நேரம் மின்சாரம் இல்லாவிட்டால் நம்மால் இருக்க முடியாது. இன்றைக்கு கியூபாவிலே 24 மணி நேரம் கூட மின்சார வெட்டு இருக்கிற நாட்கள் இருக்கிறது. ஏனென்றால் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான எரிபொருளை அவர்கள் வாங்க முடியவில்லை. கொடுக்கிற நாட்டுக்கு அமெரிக்கா தடை விதிக்கிறது. அந்த ஆலைகளை நவீனமயப்படுத்தலாம் என்று சொன்னால் அதற்கு வேண்டிய நவீன எந்திரங்களை அமெரிக்கா கொடுக்க மறுக்கிறது. கொடுக்கிற நாடுகளுக்கு தடை விதிக்கிறார்கள். இப்படி மின்சாரம் இல்லாமல், அடிப்படை கட்டமைப்புகள் இல்லாமல், கியூபாவினுடைய பொருளாதாரமே அங்கே இருக்கிற சக்கர ஆலைகளை நம்பி இருக்கிறது. அந்த சக்கர ஆலைகளிலே 10% தான் உற்பத்தி செய்ய முடிகிறது. அதிகமான உற்பத்தி செய்தால் அந்த உற்பத்தியை வெளிநாடுகளுக்கு விற்க முடியாது. விற்கிற சர்க்கரை வாங்குகிற நாடுகளுக்கு அமெரிக்கா தண்டிக்கிறது. அந்த நாட்டோடு பொருளாதார உறவு கொள்ளக்கூடாது, வர்த்தகம் கொள்ளக்கூடாது, மருந்துகள் கொடுக்கக்கூடாது, அந்த நாட்டினுடைய பொருள்களை வாங்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார யுத்தத்தை 60 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே ஒரு நாடு எதிர்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது பெருமைப்படுகிற அந்த கியூபா என்பதை நாம் மீண்டும் மீண்டும் நினைவுறுத்த வேண்டியிருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கே அழகாக சொன்னார்கள். உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த ஒருங்கிணைப்பு குழுவுக்கு நம்முடைய மரியாதைக்குரிய ரோஹிணி அவர்கள் தலைமையேற்றிருக்கிறார்கள். ஒரு திரை கலைஞர் இப்படி ஒரு சமூக அக்கறையோடு நடைபெறுகிற உலக அளவிலே ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடக்கிற அந்த குரலுக்கு வலு சேர்ப்பதற்காக அந்த ஒருங்கிணைப்பு குழுவுக்கு தலைவராக இருந்த அந்த பணியை ஆற்றுவது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு நாம் நிதியை இங்கே அளித்திருக்கிறோம், சாதாரண மக்களிடமிருந்து பெற்ற நிதிதான். இந்த நிதி ஓரளவுக்கு சிறிய நிதி தான் கொடுக்கிறோம். ஆனால் இந்த நிதி எத்தனை லட்சம் என்பதல்ல பிரச்சனை, எவ்வளவு பணம் என்பதல்ல பிரச்சனை. இந்த நிதி ஏகாதிபத்திய நுகத்தடியை நொறுக்குவது அந்த மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம் என்பதுதான் அதனுடைய அடையாளம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இந்த மேடையிலே கலந்து கொண்டிருக்கிறார் சொன்னால் ஏதோ 100 நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார், அதிலே ஒரு நிகழ்ச்சி என்பதல்ல. ஒரு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடுகிற கியூபாவுக்கு நாங்கள் பக்கபலமாக நிற்கிறோம் என்கிற அந்த அடிப்படையிலே தான் இந்த நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி அவருக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் சொல்லி என்னுடைய துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.